ஓடாத நில்லுமா. இந்த உலகத்தில் எத்தனையோ சொந்த பந்தங்கள் இருந்தாலும் ஒரு அண்ணன் தங்கச்சி நிகரான சொந்த பந்தம் எதுவுமே இருக்க முடியாது என்று சொல்லுவார்கள்.
ஆமா, இருக்கலாம்,
எத்தனையோ அண்ணன் தங்கச்சி இருக்கலாம், ஆனால் நம்மை போல அண்ணன் தங்கச்சி இந்த உலகில் யாரும் இருக்க முடியுமா?
யாருமே இருக்கவே முடியாது.
இருக்கவே முடியாது.
ஆமா,
ஒரு பெற்ற பிள்ளையின் உறவை விட ஒரு அண்ணன் தம்பி உறவு, ஒரு அண்ணன் தங்கச்சி உறவு தான் மேலானது, பாசம் அதிகம்னு சொல்லுவாங்க.
உறவை விட அண்ணா. அப்படியா?
எப்படின்னா, ஒரு பெண்ணால் ஒரு பிள்ளை இல்லை ஓராயிரம் பிள்ளை கூட பெற்றுக்க முடியும்.
எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்?
ஆனால் ஒரு அண்ணன் தம்பி உறவு, ஒரு அண்ணன் தங்கச்சி உறவுன்றது அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது.
இந்த உலகத்துல ஒரு முறை தான் பிறக்க முடியும். அந்த ஒரு முறை பிறக்கிற சொந்தத்துக்கு அவ்வளவு பாசம் அதிகமா.
அப்படியா அண்ணா? ஐயோ,
ஆயிரம் தான் ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை சாட்சி இருந்தாலும் அந்த அண்ணங்காரன் ஒருத்தன் அடிச்சுட்டாங்க, ஒரு தம்பிக்காரன் கேள்விப்பட்டா சும்மா இருப்பானா?
சும்மாவே இருக்க மாட்டேன்.
Blood is thicker than water.
Water தென் தசையாட்டும்.
தன் ஆடாவிட்டாலும் தன் தசை. அதுதான் ஒரு அண்ணன் தம்பி ஒரு அண்ணன் தங்கச்சி பாசம். அது போல இந்த உலகத்துல எத்தனையோ அண்ணன் தங்கச்சி இருந்தாலும் நம்மை போல அண்ணன் தங்கச்சி உண்மையா தான் சொல்றேன் தங்கச்சி.
ஆமா, இருந்தாலும் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. சத்தியமா சொல்றேன் அண்ணா.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணல் தங்கை யாரும் இல்லை. நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணல் தங்கை யாரும் இல்லை.
அப்படியா
தன்னை போல ஒன்றை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
அண்ணா?
தங்கை உந்தன் உள்ளம் தானே அண்ணல் என்று வாழும் எல்லை.
அப்படியா?
ஒன்றாய் சேரும் வானம் எல்லாம் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை.
உன்னோடு நான் என்பதை உண்டாக்கினாய் நம் தேவன்.
அப்படியா? நம்பலாமா?
முன்னேறினேன் மேலும் என் ஆசைகள் கைகோடும் இந்த
அடடா, இந்த பாசோ நேசோ நாளும் வாழ்க
மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு.
தேய்கின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. இந்த பாசோ நேசோ நாளும் வாழ்க
நானும்
தென்மதுரை.
வைகை நதி.
பண்ண
உன்னை வெகுதூரமாக காரணம் என்னவென்று தெரியுமா?
என்ன காரணம்?
நீ பிறந்த நாள் முதல் வளர்ந்த நாள் வரை உன்னை என்னுடைய கரத்திலே ஒப்படைத்து விட்டு நம்மை பெற்றெடுத்தவர்களோ நம்மை அனாதையாக்கி விட்டு சென்று விட்டார்கள்.
நால்வரை அண்ணா. ஆமா,
அன்று முதற்கொண்டு இன்று வரை உன்னை கண்ணிமை போல் காத்து வருகிறேன்.
காத்து வரீங்க.
உனக்கு ஒரு திருமணத்தை செய்து முடிச்சிட்டுனா என் தலையில இருக்கிற பாரம் எல்லாம் இறங்கிடும்.
அதனால அண்ணா போத நிறுத்துங்க அண்ணா.
சீக்கிரமா ஒரு கல்யாணம் பண்ணிக்கமா. என்ன
எனக்கு திருமணமா? எனக்கு திருமணம் பிடிக்கவே பிடிக்காது அண்ணா. எனக்கு திருமணம் பிடிக்கவே பிடிக்காது அண்ணா.
பிடிக்காது
முதலில் உங்களுக்கு திருமணம் ஆக வேண்டும் அண்ணா.
எனக்கு?
ஆமா, வீட்டிற்கு அண்ணி வர வேண்டும் அண்ணா.
சரி, அண்ணி வர வேண்டும்.
உங்களுக்கு பிறக்கின்ற ஆண் மகனை நான் திருமணம் செய்து கொள்வேன் அண்ணா.
சரியா பூசி எனக்கு கல்யாணம் பண்ணி எனக்கு பிறகுற பாணி நீ கட்டிக்கணுமா?
என்னன்னா நான் கட்டிக்கிறேனே,
எனக்கு பிறகுற பாணி நீ கட்டினா வயதான கேள்வி ஆயிடுவே.
பரவாயில்லை. என்ன
கண்ணு இருக்க காலை மனையறக்கூடாது என்று சொல்லுவார்கள்.
சொல்லுவார்கள்.
எப்போதுமே ஒரு வீட்டுல பெண்களுக்கு தான் திருமணம் முதல்ல செஞ்சு முடிப்பாங்க.
அண்ணா
தங்கச்சி, எதை சொன்னாலும் இந்த இரவின் பெருமை பற்றி சொல்லித்தான் ஆக வேண்டும் அல்லவா?
ஆமா,
ஆயிரம் தான் இரவை நாம் கடந்து சென்றாலும் ஒவ்வொரு இரவும் இந்த நாடகத்துல நம்ம கடந்து போறது மிக கஷ்டம்தான்.
சென்றாலும்
அப்படி இந்த ராத்திரியின் பெருமை யாருக்கு தெரியும்?
ஆமா, யாருக்கு தெரியும்?
நீ தான் சொல்லணும்.
நம்மளுக்கு தான் தெரியும்.
நாடக கலைஞர்கள் நமக்குத்தான் தெரியும்.
ஆமா தெரியும்.
அப்பேற்பட்ட இந்த இரவை பற்றி சொல்லி ஆக வேண்டும் அல்லவா?
ஆமா அண்ணா,
என் தங்கச்சி, நவராத்திரி சுபராத்திரி,
நவராத்திரி சுபராத்திரி,
நவராத்திரி சுபராத்திரி, அலைமகளும் கலைமகளும் கொழுவிருக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி,
உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனால என்று ஒரு மனிதன் தனிமையை காண்கின்றானோ அன்றையிலிருந்து அவன் கவிஞனாக உருவெடுக்கின்றான்.
அப்படியா?
ஒரு மனுஷனுக்கு முதல்ல தேவை தனிமை தான்.
தனிமைதான்.
அந்த தனிமையில இருக்கிற மனுஷன் ரொம்ப ஒழுக்கமா கூட இருப்பான்.
அப்படியா?
அதனால தான் யோகா பயிற்சியில கூட பண்ணுவாங்க, யோகா பண்ணுவாங்கம்மா.
நல்லா பண்ணுவாங்க, யோகா பண்ணுவாங்கண்ணா.
அப்படி தனிமையில் இருக்கும் பொழுதுதானே சிந்தனைகள் அதிகரிக்கும்.
ஆமா
அந்த சிந்தனைகள் அதிகரித்தால் தானே அவன் கவிஞனாக மாறுகின்றான்.
ஆமா அண்ணா,
தங்கச்சி, இந்த கவிஞன் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி. இந்த கவிஞன் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி. இந்த கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே கூடுவதும் ராத்திரி. நாள் முடிந்து தொடங்குமிடம் நடுராத்திரி. இளம் காளையர்க்கு 9 நாள் நவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
உன்னை தானே எண்ணி நானே வாழுறேன்.
தங்கச்சி, பொதுவாகவே ஒரு மனுஷன் என்னதான் பகல்ல படுத்து உறங்கி தூங்கி இருந்தாலும் உனக்கு நல்லா தூக்கமே வராது.
அண்ணா, தூக்கமே வராது.
அதுவே கடுமையா உழைக்கிற மனுஷன் எப்ப படுத்தாலும் நல்லா தூங்கிடுவான்.
நல்லா தூங்குவாங்களே.
எதுக்கு தான் வந்தேன்னு தெரியாம தூங்குறாங்களே, என்னம்மா பண்றது? சரி எழுப்பலாம் விடு, அது ஒரு நேரம்.
ஆமா, எழுப்பு நேரம் வரும்.
சரி, யாராக இருந்தாலும் நல்ல முறையிலே தூங்குகின்ற நேரம் எதுவென்று தெரியுமா?
இரவு நேரம்.
அப்படி சொல்லு.
ஆமா.
இந்த தூக்கம் இல்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. இந்த தூக்கம் இல்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. இந்த சுயன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கும் இடம் நடுராத்திரி.
ஆஹா.
இளம் காளையர்க்கு 9 நாள் நவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
ஆலை மகளும் கலை மகளும் கொழுவிருக்கும் ராத்திரி. மலை மகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. கருவாப்பையா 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 கருவாப்பையா. எப்போது இப்படி நீ சந்தோஷமா சிரித்து கொண்டிருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
அப்படி அண்ணா இருந்தாலும்
இருந்தாலும் இப்படி நான் மாப்பிள்ளை யாரை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டுனா இந்த திருமணம் வேணானே சொல்ல மாட்டேன்.
அண்ணா, மாப்பிள்ளை யாரா இருந்தா எனக்கு என்ன? எனக்கு திருமணம் வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம் அண்ணா.
மாப்பிள்ளை யாரை பார்த்துக்கிட்டு தெரியுமா?
யார பார்த்திருக்கீங்க?
ஆத்தூரிலே வசிக்கக்கூடிய அத்தை மகன் சேகருக்கு உனக்கு தான் திருமணம்.
ஐயோ அண்ணா,
என்னம்மா வாய் அப்படி போலன்னு வர என்ன?
அண்ணா எனக்கு மாமாக்குமா? அண்ணா, நீங்கள் இப்போது சென்று எனக்கும் என்னுடைய மாமாக்கு பரிசு போட்டுவாங்க அண்ணா.
சென்று என்னன்னு இப்பதான் கல்யாணமே வானா எதுவுமே பார்க்க மாட்டேன்.
திருமணம் அண்ணா. ஐயோ மாமா அண்ணா,
அத்தை மகன் சேகரம் அவ்வளவு கொள்ளை பிரியம். நீ அவர் மேல எவ்வளவு பாசம் வச்சுக்கிறது எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமே.
நான் இப்போதே புறப்படுகின்றேன் ஆத்தூருக்கு.
ஆத்தூருக்கு
ஆத்தூருக்கு சென்று அத்தை மகன் சேகருக்கு உனக்கு திருமணம் என்று நான் சீக்கிரம் பரிசம் போட்டுட்டு பத்திரிக்கை வச்சுன்னு வந்துடுறேன்.
பரிசம் போட்டுட்டு சரி அண்ணா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க அண்ணா.
போயிட்டு வரேன். என்னம்மா அப்பா விட்டு கூப்பிடுற?
அண்ணா, மாமா வீட்டுக்கு தானே போறீங்க?
சத்தியமா சொல்றேன், மாமா வீட்டுக்கு தான் போறேன்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஏன் உனக்கு என்ன டவுட்டா இருக்குதா?
எனக்கு டவுட் எல்லாம் இல்ல அண்ணா, போயிட்டு வாங்க அண்ணா.
சீக்கிரம் இப்ப பல ஆளுன்னு கொடுக்க போறேன், பாத்துக்கினே இரு.
அண்ணா
ஒண்ணுல என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டாலும் தலைகால் புரியல. அத்தை மகன் சேகர் எப்ப பார்க்க போறோம், எப்ப கல்யாணம் பண்ணி போறோம் ஆர்வம்.
ஒரே ஆர்வம் அண்ணா.
தங்கச்சி, மாசி மாசமாலான பொண்ணு மாமன் உனக்கு தானே.
இந்த மாசி மாசமாலான பொண்ணு மாம உனக்கு தானே. நாளை எண்ணி நான் பார்த்திருந்தேன் வாயும் உறவைத்தானே. பூவோடு தேனாக இந்த தேனோடு பூவாக இந்த மாசி மாசமாலான பொண்ணு மாமன் உனக்கு தானே.
அண்ணா அப்படியா
மாமா ஞாபகமாவே இரு, நான் போய் பத்திரிகேஷன் வந்துடுறேன்.
அண்ணா? சரி அண்ணா.
போயிட்டு வரேன்.
அண்ணா
என்னடா இது போராட்டமா போச்சியா?
அண்ணா
என்ன மறுபடியும் எதுக்காக கூப்பிட்ட?
அண்ணா மாமா விட்டு தானே போறீங்க, மறைக்காம மாமா வந்துட்டு என் நம்பர் கொடுத்துட்டு வாங்க அண்ணா.
என்ன என்ன நம்பர் என்ன சிம்முமா யூஸ் பண்ற?
ஜியோ அண்ணா, நல்லா டவர் கிடைக்குது.
நல்ல டவர் கிடைக்குதா? யாருக்கு கிடைக்குதா இல்ல ஊருக்கு ஊருக்கு உனக்கு கிடைச்சதுமா டவர்?
எங்கன்னா டவர் கிடைக்குது?
இந்த ஊர்ல கிடைச்சதா?
இல்ல கிடைக்கல என்ன டவர்.
அதனால
அண்ணா நான் வர இப்ப மாற போறேன் அண்ணா.
நீ மாறி 6 வருஷம் ஆகுதுமா.
என்ன சொல்றீங்க?
அதான் என் கவலையே.
நான் சிம்ம மாத்த போறேன்னு சொல்ல வந்தேன்.
அப்படியா? இல்ல புரிஞ்சவங்க சிரிக்கிறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமா.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன்.
அண்ணா
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்த பக்கத்தில், அன்பிற்கும் பண்பிற்கும் நீ எந்த நெஞ்சத்தில்.
அப்படியா? அண்ணா
மன்னவர் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மய தூவிடும் உன் புகழ் வாழியவே. சிந்திய வெண்மணி சிப்பையில் முத்தாச்சி என் கண்ணம்மா, வெண்ணிறமேனி என் மனம் பித்தாச்சி என் செல்லம்மா. செவ்வானம் எங்கும் பாலூரும் நேரம், தென்வானம் எங்கும் தேனூரும் நேரம். சிந்திய வெண்மணி சிற்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா, வெண்ணிறமேனியில் என் மனம் பித்தாச்சி என் செல்லம்மா. சீக்கிரமா போய் வந்துடுமா.
அண்ணா
என்ன போய் தோடி வரைக்கும் இப்படியே இருக்கலாமா?
அண்ணா அண்ணா நீங்க ஆத்திரைக்கு போயிட்டு வாங்க அண்ணா.
என்னதான் உன் சங்கதி? என்ன தெரியுமா?
வீட்டுல குடிக்க கூட தண்ணி இல்ல அண்ணா.
ஆகையால்
அண்ணா நான் இப்போது குளக்கரைக்கு சென்று தண்ணி எடுத்துக்கொண்டு வரேன் அண்ணா.
தனியாவ போப்பற தங்கா, காலமோ கெட்டு போயிருக்கின்றது.
கெட்டு போயிருக்கு,
நமக்கோ சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது.
பத்திரமா போயிட்டு தண்ணி எடுத்து வந்துடணும்.
சரி அண்ணா, நான் பாத்துக்கிறேன்.
வழியில ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட போதுமா? நான் வாழ்கின்ற வாழ்க்கையை உனக்காக தான் தங்கச்சி.
ஆமா அண்ணா.
பத்திரமா போயிட்டு வந்துடணும்.
சரி அண்ணா.
பத்திரமா எடுத்துட்டு வந்துருமா.
என்ன அப்படி தெளிவா சொல்லுங்க.
தண்ணிய அம்மா பத்திரிக்கை வச்சுன்னு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஐயோ போயிட்டு வாங்க.
பத்திரமா போயிட்டு வந்து.
டாடா பாய், போயிட்டு வாங்க, பாய் பாய், போயிட்டு வரேன் பாய்.